Hello my dear friends, வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. இப்போது நம்மளோட வீட்டில் சாம்பார் கொதிச்சிட்ருக்கு, கேசரி ரெடி ஆகிட்டுருக்கு. அண்ட் ரைஸ் வந்து தனியாக வைக்கிறதுக்காக ஊற வச்சு வச்சுருக்கேன். வடையும் ரெடி ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் ஏன் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு ரெண்டு மூணு ரீசன்ஸ் இருக்குது. வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு கடைசியில் வந்து ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேத்திக்கு என்னோட கிச்சன் டூர் போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த வேலைகள்லாம் நான் ஏன் செய்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டோடைய பிறந்த நாள், ப்ளஸ் இந்த நாளில் தான் லாஸ்ட் இயர் வந்து என்னோடய மாமியார் இறந்துட்டாங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஒரே நாளில் வந்திருக்கு. மாமியார் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் கல்யாணம் ஆன புதுசில். எனக்கும் அப்படி தான் இருந்தது. நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், நிறைய வந்து கசப்பான விஷயங்கள்லாம் நடந்தது என்னோடய வாழ்க்கையில். அண்டு கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அன்பு, அஃபெக்ஷன் எல்லாமே வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய விஷயம் வந்து அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். இன்ஃபேக்ட் சாமி கும்பிடுற விஷயமே வந்து நிறைய கற்றுக்கிட்டது அவங்கக்கிட்ட இருந்து தான். அவங்க நிறைய சாமி கும்பிடுவாங்க. அண்ட் மோரோவர் வந்து சாய்ராமோடைய டிவோட்டி. ஸோ அவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து இப்போது சில விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அது எல்லாமே எனக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த நாளில் அவங்கள நினச்சி சில வழிபாடெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசித்து நான் இன்றைக்கி இந்த ஃபுட் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ரெண்டு மூணு விஷயம்னு சொன்னேன், ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். மூணாவதாக ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமான விஷயம், இந்த அஞ்சு வருஷமான யூடியூப் ஜேர்னியில் எனக்கு மானிட்டைஸ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ஒன் இயர் பிஃபோர் மானிட்டைஸ் ஆகிடுச்சு. இந்த மானிட்டைஸ் ஆன மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் நேற்று எனக்கு வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடுச்சு. ஸோ அதுதான் வந்து மூணாவது விஷயம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்படி வந்து இந்த யூடியூப் மானிட்டைசேஷன் எனக்கு ஆச்சு அண்டு நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் டிஸ்க்ளோஸ் பண்ணுறேன் உங்களோட.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபோடைய ஃபஸ்ட்டு மணி வந்ததுக்கப்புறம் நான் அதை வந்து பப்ளிக் பீப்புளோட எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு யோசித்து வச்சுருந்தேன். பட் அதுக்கு நேரம் வந்து இன்றைக்கி நல்லா அமைஞ்சிருச்சு. இன்றைக்கி இந்த வேலைகள் வந்து குயிக்காக முடிச்சிடலாம். ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்து நம்ம வச்சுருப்போம் எப்போவுமே. இந்த வேலையை உடனே வந்து செய்யணும் அப்படின்றதுனால இன்னைக்கு குயிக்காக வந்து ஒரு லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்ன லஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாம்பார் வந்து மிக்சட் ரைஸ் மாதிரி செஞ்சுட்டேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்ஸ் வந்து நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருந்தேன். ப்ராப்ளம் என்னென்னா இந்த கண்டெய்னரில் நிறைய ரெண்டு கரண்டிக்கு மேலே ரைஸ் வைக்க முடியல. ஏன்னா க்ளோஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு.
நான் கேசரி பண்ணி வச்சுருந்தேன். கேசரி வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் அண்டு பொரியல் ஒரு வடை வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் வச்சுட்டேன். அதுக்கடுத்து ரைஸு ரைஸ் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த க மூடி போட்டு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டில்ஸை நான் வாங்கி வச்சுட்டேன். ஸோ யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு மெயினாக நம்ம தண்ணி கொடுத்தாகணும். அதனால் தண்ணியும் நான் வந்து சேர்த்து வாங்கி வச்சுருந்தேன். போகிற வழியில் யார் இருப்பாங்க, ஏன்னா லஞ்ச் பிரேக் டைமில் வந்து வெயிலில் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு போனேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து பேருக்கு வந்து இந்த லஞ்ச் இன்றைக்கி கொடுத்து முடிச்சிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதை ஏன் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த யூடியூப் இன்கமில் ஒரு பார்ட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை ஒரு ஆயிரரூபாவோ வந்து அவங்களுக்காக செலவு பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிருந்தேன். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இதை நான் ஷேர் பண்ணுறதுனால இந்த ஐடியாவை எப்படி மற்ற ஐடியாஸ்லாம் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பீங்களோ அதே மாதிரி இந்த ஐடியா நீங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது என்னோட சின்ன சின்ன ஆசை. அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். இந்த லஞ்ச் ரிசீவ் பண்ணவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வாங்கிக்கிட்டாங்க. அதுவும் எனக்கு சந்தோஷம்தான். என்னோட Instagram page Deepa's wow kitchen அதுவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து என்னுடைய classes plus other business details எல்லாமே வந்து அதில் எப்பயுமே யூஸ்வலாக அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் வீடியோஸாக லாங்காக பார்க்க முடியல, இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குட்டி குட்டி ரீல்ஸாக வந்து இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது நீங்கள் ஃபாலோ அப் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டா பேஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து அதில் நான் போட்டுட்ருக்கேன். இது மற்ற வீடியோஸ் ஷூட் பண்ணுற மாதிரி கிடையாது. உடனே செஞ்சு உடனே பேக்கிங் எல்லாமே வந்து வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அவுட் சைட் போயிட்டு நான் இந்த லஞ்ச் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ இமீடியட்டாக நான் கிளம்பிட்டேன். லஞ்ச் டைம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை கொடுத்து யூஸ் கிடையாது. அதனால் இமீடியட்டாக நான் கிளம்பி போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சில வேலைகள்லாம் வந்து வீட்டில் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிருந்தேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு எப்படி அந்த ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியும். வெதர் அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றது நான் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண பார்ப்பேன். நிறைய டிவோஷ்னல் பிளாக்ஸ் இருக்குது, சாமி கும்பிட்ற வீடியோஸ் இருக்குது. லாஸ்ட் வீக் கூட காஞ்சிபுரம் போயிருந்தேன். அந்த காஞ்சிபுரம் போயிருந்த விலாக் வந்து போடலை, வீடியோ ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து உங்களுடைய பூஜா ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் எங்கே வாங்குவீங்க அப்படின்றத கேட்டிருக்கீங்க. அது நான் ஒரு வீடியோவில் தனியாக போடுறேன். ஸோ லோக்கலில் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைலாம் இருக்கும் நிறைய. அங்கே போய் செக் பண்ணிங்கன்னா எல்லா பொருளுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
போரூரில் மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட் உள்ளே தான் இன்றைக்கி வந்து நான் பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அங்கே வந்து ஒரு கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. இந்த கடைக்கு போனீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு நோம்புக்கு, ஆடி மாதத்துக்கு தேவையான எல்லா பூஜை ஐட்டம்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஈவன் வரலட்சுமி டால், வளையல், மா மாங்கல்ய செட்டு எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த vlog எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோடய vlogsஐ கண்டினியூஸாக செக் பண்ணிட்டு வாங்க. கூடிய சீக்கிரத்தில்
கிவ் அவே அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு கிவ் அவே கொடுத்து. ஸோ செக் பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் வீடியோ ஷார்ட்ஸில் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். Thank you very much. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் பாய்.